இப்போ எள் தானம் அப்படின்னு ஒரு கதையை சொல்கிறேன். பொதுவாக ஒரு யாராவது நம்ம ஒரு கஷ்டத்தில் பரிகாரம் செய்யும் போதோ, கோயிலில் பரிகாரம் செய்யும்போதோ, வீட்டில் பரிகாரம் செய்யும்போதோ எல்லாருக்கும் தானம் கொடுப்போம்ல. புடவை தானம் கொடுக்கலாம், வேஷ்டி தானம் கொடுப்போம். ஆனால் கடைசியாக எள்ளு தானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த எள்ளு தானத்தை யாரும் வாங்க மாட்டாங்க. பணம் வாங்குவாங்க, துணியாக வாங்குவாங்க, சாப்பாடை கூட தானம் வாங்குவாங்க. ஆனால் அந்த எள்ளை தானமாக கொடுத்தா வாங்க மாட்டாங்க. அது எதனாலன்னா, எள்ளு தானம் கொடுத்தா அவங்க செஞ்ச பாவமெல்லாம் அந்த வாங்குறவங்களுக்கு போயிடும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் உண்டு. அதனால் அந்த எள்ளு தானம் வாங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ராமர் பட்டாபிஷேகத்துக்கு முன்னால் வசிஷ்டர் நாள் குறிச்சோன்னா சொல்லுவார், ராமர் வந்து ராமாயண போரில் நிறைய வர உயிரை கொண்டு இருக்கிறாரு, அந்த பாவமெல்லாம் ராமரை சேர்ந்துருக்கும், அந்த பாவத்தை தீர்க்கணும்னா எள்ளு தானமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எள்ளு தானம் மக்கள்கிட்ட அவர் முரசை சொல்கிறார், எள்ளு தானம் வாங்குற வரலாம், எள்ளு தானம் வாங்குற வரலாம்னா யாருமே போக மாட்டேங்கிறாங்க. ஏன்னா எள்ளு தானம் அவர் செஞ்ச அந்த கொன்ன பாவம் நம்மளும் சேர்ந்துருமே அப்படின்னு பயந்துக்கிட்டு யாருமே போக மாட்டேங்கிறாங்க. அப்போ யாருமே இல்லைன்னா வசிஷ்டர் என்ன சொல்கிறாரு, பாவத்தை வாங்க யாரும் தயாராக இல்லை, அதனால தங்க கட்டி தரேன், எள்ளு எவ்வளோ கொடுக்குறோமோ அதே அளவு தங்கம் தாரேன்னு சொல்லி சொல்லுங்கள், எவ்வளோ எல்லாருக்கும் சொல்லுங்கன்னா ஊர் முழுக்க முரசு கொடுக்குறாங்க. எள்ளு தானம் வாங்குறவங்களுக்கு அதே அளவு தங்க கட்டி தருவாங்க, தங்க கட்டி தருவாங்கன்னு சொல்லி முரசு வச்சோன்னா அந்த ஊரில் ஒரு கிராமத்தில் ஒரு வயசான ஒரு வயோதிகர் தான், ஆனால் நல்ல நல்ல தவத்தில் உண்மையான நல்ல தவயோகி தான். அவரும் ஒரு மனைவியும் இருக்காங்க. அவரும் மனைவி சொல்கிறா, நம்ம வந்து அந்த ராஜாட்ட போய் எள்ளுதானம் வாங்கிட்டு வாங்களேன் அப்படின்னு. ஏன் அந்த பாவத்தில் என்ன வாங்க சொல்கிறியா, நான் வாங்க போக மாட்டேன், அவர் பாவம் செஞ்ச பாவம்லாம் என்ன வந்து செஞ்சிடும், நான் எள்ளு தானம் வாங்க மாட்டேன் அப்படிம்பாரு. அப்போ அவர் சொல்லுவா, இல்லை அந்த எள்ளு தானம் அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது, நீ சொல்கிற நெசந்தான், ஆனால் அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது. பொதுவாக ராமருடைய முகத்தை பார்த்தா நம்ம பாவம்லாம் தொலைஞ்சிடும்னு ஒரு இது இருக்குல்ல, நீங்கள் எள்ளு தானம் வாங்கினோன்னே ராமருடைய முகத்தை பார்த்து வணக்கம் செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் பாவம் போயிடும், நீங்கள் போய் வாங்குங்க. சரி, அந்த அவர் என்ன செய்கிறாரு, அந்த துறவியும் வராரு. வரக்குள்ள ஊரெல்லாம் சிரிக்கிறாங்க, இந்த சாமியாருக்கு போய் ஆசையை பாருயா, எள்ளு தானம் வாங்க போகிறாரு, அவர் தங்கக்கட்டி மேலே ஆசை பேராசை, அதான் இப்படி போகிறாரு. ஏன்னா ஊரெல்லாம் பேசுகிறா, அவருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு ரொம்ப. என்னடா இப்போ சரியான பொண்டாட்டி இப்படி சொல்கிறாரே, தானம் வாங்கிட்டு ராமர் முகத்தை பார்த்தா பாவம் தொலைஞ்சுன்னு சொல்லியிருக்காளே, சரி அதை செஞ்சு பாவம்னு சொன்னோன்னா இது அந்த வசிஷ்ட குரு வசிஷ்டமனுக்கு தெரியுது, அவன் எள்ளு தானம் வாங்குறவன் ராமர் முகத்தை பார்க்கணுங்கிற எண்ணத்தில் வராங்கிறது அவரோட ஞானத்தை தெரிஞ்சது. உடனே என்ன பண்ணுறாரு, அந்த எள்ளு தானம் கொடுக்குறதுக்கு நேரம் நடுவில் பெரிய குறுக்க திரை வச்சிடுறாரு. ராமர் தானம் கொடுத்து முடிச்சோன்னா அந்த டக்குன்னு திரை உள்ள ராமர் அவன் நிமிர்ந்து வாங்கி நிமிர்ந்து முன்னால் அந்த திரை குறுக்க விழுந்தது.
திரை விழுந்தோடனே அவனால் அந்த ராமர் முகத்தை பார்க்க முடியல. உடனே அவன் ரொம்ப கவலையோடு வீட்டுக்கு வரான். நீ சொன்னபடி தான் ராமர் முகத்தை பார்த்து என் பாவம் தொலையன்னு பார்த்தேன், தொலைலையே. இப்போ நான் அந்த உயிர் கொண்ட பாவத்தெல்லாம் நான் சுமந்துட்டு வந்து நிற்கிறேனே, இந்த தங்க கட்டி வச்சு நம்ம என்ன பண்ணுறதுங்கிறப்ப அவ சொல்லுவா, கவலைப்படாதீங்க, ராமர் பட்டாபிஷேகம் முடிஞ்சோடனே ராஜ ஊர்வலம் வருவார்ல, அப்போ நம்ம தனிப்பட்ட ஒரு இடத்துல நின்று அவருடைய முகத்தை பார்த்து அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்கிக்குவோம், அப்போ நம்ம பாவம் தொலைஞ்சிடும் அப்படிங்கிற. சரின்னா ராமர் அப்புறம் பட்டாபிஷேகம் நடக்குது. பட்டாபிஷேகம் நடந்தால் இந்த ராஜ ஊர்வலம் ராஜ பவனி வருவார்ல ராஜா, அப்படி பவனி வரும்போது இந்த ரெண்டு பேரும் தனியாக அவங்க மற்ற எல்லாரும் கூட்டத்தில் தனியாக நின்று அவரை வணங்கி வணங்கி கும்பிடும்போது ராமர் அவங்கள பார்த்துட்டு அப்படியே ஆசீர்வாதம் பண்ணுறாரு. உடனே அவருக்கு தெரியுது வந்து நம்மளுடைய முகத்தை பார்க்கறதுக்காக தான் அவர் நிற்கிறார் அப்படின்னு. உடனே மனைவி சொல்ல, பார்த்தீங்களா அவர் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிட்டார், நம்ம பாவம் தொலைஞ்சிட்டுங்கிறப்போ முனிவருக்கு சரின்னு தோணாலும் வீட்டில் வந்து சி எதுக்கு இந்த தங்க கட்டி வச்சு நம்ம ராமரே ஏமாத்துற மாதிரி தானே அவரை வாங்கின தானத்தை இப்போ அவர் செஞ்ச முறையுமே அவரை பார்த்து நமக்காக தானே அவரை நம்ம கும்பிட்ட மாதிரி இருக்கோம், அவரை கும்பிட்ட மாதிரி இல்லையேன்னு சொல்லிட்டு அந்த தங்க கட்டியெல்லாம் கஷ்டப்பட்ட ஏழைகளுக்கெல்லாம் ஏனாமா கொடுத்து அவங்களுக்கு சந்தோஷப்படுத்திட்டு அதில் அவர் சந்தோஷம் அடைஞ்சிருவார். அது பொதுவாக எள்ளு தானம் யாரும் வாங்க மாட்டாங்க, நல்லெண்ணெயும் யாரும் தானம் வாங்க மாட்டாங்க. அந்த எள்ளுக்குரிய என்ன மதிப்பு இருக்கோ அதே மதிப்பு தான் நல்லெண்ணெய்க்கும் உண்டு. அதனால் யாரும் ஒரு திதி முடிஞ்சாலோ தவசம் கொடுத்தாலோ தானம் கொடுக்கக்குள்ள நல்லெண்ணெய் வாங்குறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. தானம் கொடுக்கறத அதை வாங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால அது பாவ செயல் அப்படின்னு நினைப்பாங்க. அதான் எள்ளு தானங்கிறது பாவமான செயல் அப்படிங்கிறது.